ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ويطعمون الطعام على حبه إلى آخر الآية أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் குறித்தாகட்டுமாக. அவனோட சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கு யார் யாரெல்லாம் பயான் கேட்பதற்காக அமர்ந்திருக்கிறார்களோ, இதுக்கு முன் வித்ரவாஜிப் தராவை தொழுதிருக்கிறார்களோ, அவர்கள் மீதும் அல்லாஹு தாலாவின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாவதாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் ஐந்தாவது தராவை தொழுதுவிட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை காலையில் இன்ஷா அல்லாஹ் ஐந்தாவது நோன்பை நோற்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ் சும் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் நேற்றைய தினம் சொன்னேன், அதாவது அல் ஜன்னத்து முஷ்தாகத்துன் இலா அர்பாத்தி நஃபர், நான்கு நபரை சொர்க்கம் ஆசைப்படுகிறது. பொதுவாக நாம் எல்லாம் சொர்க்கத்தை ஆசைப்படுவோம். ஆனால் சொர்க்கமே நான்கு நபர்களை ஆசைப்படுகிறது என்பதாக தொடரை நாம் எல்லாம் பார்த்து வந்தோம். நேற்றைய தினம் இரண்டாவது மனிதரை பற்றி நாம் எல்லாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு மூன்றாவது மனிதரை நாம் எல்லாம் பார்க்க இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கம் இருக்கிறது, அது அல்லாஹு தாலாவால் ஏற்படுத்தப்பட்டது. இன்னும் சொல்வார்கள், எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளம் சிந்தித்திராத சொர்க்கத்தை அல்லாஹ் வச்சிருக்கார் என்பதாக நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கமே ஆசைப்படக்கூடிய மூன்றாவது நபர் யார் என்று கேட்டால், பசித்தவருக்கு சாப்பாடு கொடுப்பவர். அல்ஹம்துலில்லாஹ். யாரு ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப பசிக்குது, அப்படி இருந்தும் இவருடைய கஷ்டத்தை பார்க்காம யார் ஒரு மனிதனுக்கு சாப்பாடு கொடுக்கிறாரோ அவரை சொர்க்கமே ஆசைப்படுகிறது என்பதாக சாலிஹீன்கள் கிதாபில் எழுதுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, நாளை கியாமத் நாள்ல அல்லாஹ் கேட்பானா, ஒரு மனிதனை பார்த்து கேட்பானா, இந்தப்பா நான் உன் வீட்டுக்கு வந்தேனே, நான் இன்றைய தினத்துல இத்தனை மணி நேரத்துல இந்த டயத்துல நான் வந்தேனே, நான் பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டேனே, நீ எனக்கு கொடுத்தியா என்பதா அல்லாஹ் கேட்பானா? நான் பசிச்சு வந்தேனே, நீ எனக்கு சாப்பாடு கொடுத்தியா என்பதாக அல்லாஹ் கேட்கும் போது அப்ப அந்த தோழர் கேட்பாரா, அந்த வந்த மனிதர் கேட்பாரா, யா அல்லாஹ், நீ தான் வானத்தை படைச்ச, பூமியை படைச்ச, உலகத்தை படைச்ச, உலகத்தில் உள்ள மக்களுக்கு நீ தான் ரிசுக்களிக்கக்கூடியவன், நீ தான் உணவளிக்கக்கூடியவன், நீ எப்படி யா அல்லாஹ் இது அந்த வீட்டுக்கு வந்த சாப்பாடு கேட்க ஆச்சரியமா இருக்கே அல்லாஹ் என்பதை கேட்கும் போது அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுவானா, இது மாதிரி இந்த நேரத்துல ஒரு மிஸ்கின் வந்தாரு, ஒரு ஏழை வந்தாரு, இந்த ஏழையுடைய பசி என்னுடைய பசியை போல, இப்ப அவருடைய பசி என்னுடைய பசியை போல, அவருக்கு நீ சாப்பாடு கொடுக்காதன் காரணமாக எனக்கும் நீ சாப்பாடு கொடுக்கல, நீ அப்ப அந்த ஏழைக்கு நீ சாப்பாடு கொடுத்திருந்தால் இன்னைக்கு என்னுடைய பொருத்தத்தை நீ அடைஞ்சிருக்கலாமே என்பதாக அல்லாஹ் கேட்பானா. கண்ணியத்திற்குரியவர்களை யோசிச்சு பாருங்கள், எத்தனையோ பேர் வீட்டுக்கு ஏழை வராங்க, நம்ம எத்தனை பேரு கருகடுத்து பேசுறோம். ஒண்ணு இருக்கு, நான் யாரை குறிப்பிட்டு சொல்லல, ஒண்ணு இருக்கு இல்லைன்னு சொல்லிடணும். உனக்கு இதான் வேலையா, நோம்பெடுத்துல சும்மா வீட்டுல அவந்து கிடக்க மாட்டீங்களா என்பதாக கொச்சையாக பேசுகிறார்கள். நான் காது கூட கேட்டிருக்கேன், சில வீட்டுல போவாங்க, அவங்க சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, நோம்பு நேரத்துல கூட நோம்பு வச்சுட்டு வீட்டுல அமைதியா இருக்க மாட்டீங்களா என்பதாக சில வீட்டுல இருந்து சொல்லுவாங்க. பார்க்க கஷ்டமாக இருக்கும். அவருடைய நிலைமை என்னன்னு தெரியாது, நம்மளுக்கு தெரியாது, அல்லாஹ் ஆலம், அல்லாத அறிவா இருந்தும் அவங்க கேட்க வராங்க, ஒண்ணு இருக்கு இல்லாட்டி இல்லைன்னு சொல்லிடணும். அதை விட்டு நம்ம கொச்சையாக பேசினால் அல்லாஹ்வுடைய சாபத்திற்கு நாம் எல்லாம் ஆளாகக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாப்பானார். கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கமே ஆசைப்படக்கூடிய மூன்றாவது நபர் பசித்தவருக்கு சாப்பாடு கொடுக்கக்கூடியவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க. அதாவது ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வருவாங்களா, வந்து கேட்பாங்களா, யா ரசூலல்லாஹ் எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, யா ரசூலல்லாஹ் எனக்கு சாப்பாடு வச்சு தாங்க யா ரசூலல்லாஹ் என்பதை கேட்கும்போது அங்கே உள்ள சஹாபிட்ட நபி கேட்பாங்களா, இது மாதிரி அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஒரு சஹாபி வந்திருக்காரு, பசிக்குதுன்னு வந்திருக்காரு, நீங்க அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுங்க, யாராச்சும் சாப்பாடு கொடுக்க தயாராக இருக்கிறீங்களா இந்த மாதிரி கேட்கும்போது அப்போ ஒரு சஹாபி வருவாங்களா, யா ரசூலல்லாஹ் எங்க வீட்டுல நான் அனுப்பி விடுங்க, நான் சாப்பாடு கொடுக்குறேன் என்பதாக சொல்லும் போது நபி வந்து அந்த வந்த மனிதரை இந்த சஹாபியோட அனுப்பி விட்டுருவாங்க. இப்ப அவங்க வீட்டுக்கு போகும்போது உள்ள போயிட்டு சலாம் சொல்லிட்டு போவாங்களா, அவங்களோட மனைவிட்ட கேட்பாங்களா, இந்தம்மா நீங்க சாப்பிட என்னம்மா வச்சிருக்க என்பதாக கேட்கும்போது அவனோட சௌஜா அவனுடைய மனைவி கேட்பான், சொல்லுவாங்களா, இந்த மாதிரி கணவரே இது மாதிரி நீங்க சாப்பிட பிள்ளைங்களுக்கு தான் வச்சிருக்கேன், நம்மளுக்கு கூட இல்லை அந்த சாப்பாடு, மாறாக பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு, அதனால சாப்பாடு இதான் இருக்கு என்பதாக சொல்லும் போது அப்ப அந்த சஹாபி சொல்லுவாங்களா, இது மாதிரி இது புள்ள அழுகுதுல, அந்த பிள்ளைய போய் தூங்க வச்சிரு, தூங்க வச்சுட்டு இது மாதிரி அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்து நபியுடைய அழைப்பு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு என்பதாக சொல்லி இவருக்கு நம்ம சாப்பாடு கொடுப்போம், நம்மளுக்கு சாப்பாடு இல்லாட்டி பரவாயில்ல, நபியுடைய புறத்திலிருந்து வந்த சஹாபி பட்னியோட போகக்கூடாது, அவர் வயிறு முட்டை போகணும் என்பதாக சொல்லி என்ன பண்றாங்கன்னா பிள்ளையை தூங்க வச்சுட்டு கிச்சன்ல போயிட்டு இருக்கிற உணவை சமைச்சிட்டு வந்து ஹாலில் உட்காந்து அந்த இந்த சஹாபி அமர வைக்கிறாங்க. அப்ப அந்த சஹாபி சொல்றாங்களா, இது மாதிரி நான் மட்டும் சாப்பிட்டா போதாது, நீங்களும் சாப்பிடுங்க என்பதாக சொல்லும் போது, சரி நீங்க சாப்பிடுங்க நானும் சாப்பிட்றேன். இல்லை, நான் எப்படி சாப்பிட்றேனோ அதே மாதிரி நான் சாப்பிடும் நேரத்துல நீங்களும் சாப்பிடணும் என்று சொல்லி அந்த வந்த மனிதர் சொல்றாரு. அப்ப அந்த கணவர் தன்னுடைய சௌஜாட சொல்றாங்க, மனைவிட்ட சொல்றாங்க, இது மாதிரி நம்ம சாப்பிட சொல்றாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சாப்பிட்ற மாதிரி ஆக்ஷன் போட்டு அந்த நேரத்துல நீ வந்து விளக்கு அணைச்சிரு, விளக்கு அணைச்சோன்னே எல்லா சாப்பாடும் அவருக்கே வச்சிரு, கேட்டால் நம்ம சாப்பிட்டோம்னு சொல்லிடுவோம் என்பதாக சொல்லி அதே மாதிரி 3 பேரும் அந்த வந்த சஹாபி சாப்பிட்றாங்க. இவங்க சாப்பிடும் போது விளக்கு அணைச்சிட்டாங்க. அதே மாதிரி அவங்க மனைவி வந்து விளக்கை சரி செய்வது போல என்ன பண்றாங்கன்னா ஆக்ஷன் பண்றாங்க. இப்ப இருக்கிற எல்லா சாப்பாடையும் அது யாருக்குள்ள சாப்பாடுனா வீட்டுல உள்ள 2 பிள்ளைகள் சாப்பிட்ற சாப்பாடை தன்னுடைய பிள்ளை கூட வேணாம், நம்மளுக்கு கூட வேணாம், நம்மளோட மனைவிக்கு கூட வேணாம், மாறாக ஒரு மிஸ்கின் பசிக்குதுன்னு சாப்பாடு கேட்டு வந்திருக்காரு, அவருக்கே நம்ம சாப்பாடு கொடுப்போம் என்பதாக குடும்பம் ஃபுல்லா பட்டினி ஆயிட்டாங்க. சுபஹானல்லாஹ். அந்த காலத்துல சஹாபாக்கள் இப்படித்தான் வாழ்ந்தார்கள். காரணம், இந்த ஏழை அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறார் என்ற காரணமாக இருக்கிற எல்லா சாப்பாட்டை கொடுத்து 2 பிள்ளைகள், கணவன் மனைவி, 4 பேரும் பட்டினியாக இருக்கிறாங்க அன்றைய நேரத்தில். கண்ணியத்திற்குரியவர்களை யோசிக்க வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் சாப்பாடு கொடுக்கறத சாதாரண விஷயமாக நினைச்சிடாதீங்க, மாறாக நீங்கள் ஒரு மிஸ்கீனுக்கு நீங்க சாப்பாடு கொடுத்தால் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு சொர்க்கத்தை முடிவாக்குவான். இன்னும் சொர்க்கத்தில் உள்ள சாதாரண கனி அல்ல, சாதாரண பழங்கள் இல்ல, மாறாக சொர்க்கத்தில் உள்ள கனிகளை பழங்களை அல்லாஹ் தஆலா அவருக்கு புகட்டுவான். யாருக்கு? யார் பசித்தவருக்கு சாப்பாடு கொடுக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் உள்ள பழங்களை அவருக்கு புகட்டுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. சுப்ஹானல்லாஹ். எத்தனை பெரிய பாக்கியம் இருக்கிறது. காரணம், யார் ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுப்பாரோ அவருக்கு தான் இந்த பாக்கியம். யோசிக்க வேண்டும். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல பதிவு செய்வாங்க, சொர்க்கத்துல ஒரு மாளிகை இருக்கு. அந்த மாளிகை எப்படிப்பட்ட மாளிகைனா, உள்ள இருந்து பார்த்தா அந்த கண்ணாடி வழியா உள்ள இருந்து பார்த்தா வெளியில தெரியும், வெளியில இருந்து பார்த்தா உள்ளக்க தெரியும். இப்படிப்பட்ட சொர்க்கத்துல ஒரு மாளிகை இருக்கு. அந்த மாளிகை யாருக்கு என்று கேட்டால், யார் பசித்தவருக்கு சாப்பாடு கொடுக்கிறாரோ அவருக்கு தான் இந்த மாளிகை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. யோசிக்க வேண்டும் அருமையானவர்களே, எத்தனை பேர் பசித்தவருக்கு சாப்பாடு கொடுக்கிறோம்? ஒரு ஏழை வராரு, கொச்சையாக பேசுகிறோம். இப்படியா சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள், இப்படியா நபி வாழ்ந்தார்கள்? யோசிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இனிமையாவது நியத்து செய்வோம். யாரெல்லாம் வீட்டுக்கு வருகிறாரோ அவரை கண்ணியமாக நடத்துவோம். இன்னும் ஒன்று இருக்குன்னு சொல்வோம், இல்லை இல்லைன்னு சொல்வோம். அதை விட்டு கொச்சையாக பேசினால் அல்லாஹ்வை கொச்சையாக பேசுவதற்கு சமம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். யோசிக்க வேண்டும். எத்தனை பேர் பசித்தவருக்கு சாப்பாடு கொடுக்கிறோம்? இன்னும் சொன்னார்கள், சாலிஹின் கிதாபில் எழுதுவாங்க, அல் ஜன்னத்து முஷ்தாகத்துன் ஃபீ இலா அர்பஅத்தி நஃபர். சொர்க்கமே நான்கு நபரை ஆசைப்படுகிறது. முந்தா நேற்று முதலாவது விஷயத்தை சொன்னேன், நேற்று இரண்டாவது விஷயத்தை சொன்னேன், இன்னைக்கு மூணாவது விஷயம்னா, பசித்தவருக்கு யார் சாப்பாடு கொடுக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கமே அவரை ஆசைப்படுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கு கீழே விரிவுரையாளர்கள் சாலிஹீன்கள் கிதாபில் பதிவு செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இனி வரும் காலத்தில் வீட்டுக்கு வந்த ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுத்து சொர்க்கமே நம்மளை ஆசைப்படக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்கள்.